அப்ப உங்க பேத்தி கீர்த்திகா முத முத ஸ்கூலுக்கு போற, அவளை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்கப்பா.
ஏமா ரேகா, நான் சும்மா தானே நடக்கிறேன் வீட்டில். நான் போய் பிள்ளைய ஸ்கூல்ல விட்டுட்டு வருவேனம்மா. தனியாக அனுப்புறது கொஞ்சம் பயமா இருக்குமா?
வேணாம்ப்பா, ஏப்பா உங்களுக்கு கஷ்டம்? பக்கத்து வீட்டு பிள்ளையோட சேர்ந்து போட்டோம்ப்பா. நீங்க ஒரு நாளைக்கு அழைச்சிட்டு போய் விட்டாக்கா திரும்பி அதையே பிடிச்சிக்குவா. அது மட்டும் இல்லாம ஸ்கூலுக்கு போன உடனே உங்களை பார்த்துட்டு ஓடியாந்துருவா. நம்ம கீர்த்திகாவுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு தான் இந்த ராகேஷ். அதனால தான் ஜாலியா அவன் கூட ஸ்கூலுக்கு போறதுக்கு கிளம்பிட்டா. போயிட்டு வரட்டோம்ப்பா. தாத்தா, நீங்க ஏன் தாத்தா பயப்படுறீங்க? நான் கீர்த்திகாவை பத்திரமா கொண்டு போயிட்டு கொண்டுட்டு வந்துடுறேன் தாத்தா, நீங்க பயப்படாதீங்க. ராகேஷ், என் தாத்தா ரொம்ப பயந்தங்கோலி பாரு, என்ன ஸ்கூலுக்கு தனியாவே அனுப்ப மாட்டேங்கிறாரு. தாத்தா நீ பயப்படாத தாத்தா, என் ஃப்ரெண்டு தான். நான் என் ஃப்ரெண்டு கூடயே ஸ்கூலுக்கு போறேன். எனக்கு ஸ்கூலுக்கு லஞ்சு கொண்டுட்டு வரும்போது சாக்லேட்டும் சேர்த்து கொண்டு வா.
பாருமா, என் பேத்தி என்ன சொல்றான்னு பாத்தியா? நான் பயந்தாங்கோலியா? என் பேத்திக்கு வாயில ரொம்ப நீண்டு போய் கிடக்கு.
கீர்த்திகா, நம்ம ஸ்கூல்ல உள்ள மிஸ் எல்லாம் ரொம்ப நல்ல மிஸ். நம்மள்ட்ட ஜாலியா ஃபன்னா பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கொடுக்குற ஹோம்ஒர்க் எல்லாம் நாம கரெக்டா முடிச்சாக்கா நம்ம மேல பாசமா இருப்பாங்க. நல்ல மிஸ்னா அப்போ சாக்லேட்லாம் கிட்ட சாக்லேட்லாம் கொடுப்பாங்களா? கொடுப்பாங்க, நீ நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு.
ராஜா தனது பிள்ளை கீர்த்திகாவை கொல்வதற்காக காத்து கொண்டிருந்தான். கீர்த்திகா எங்கு எங்கெல்லாம் செல்கிறாள் என்பதை நோட்டம் விட்டு கொண்டிருந்தான். சரி சரி, நீ இந்த வழியாத்தான் ஸ்கூல் போறியா? உன்னை கரெக்டா தூக்குறதுக்கு இந்த வழி தான் சரியான வழி. நம்ம ஆட்கள் அழைச்சிக்கிட்டு நாளைக்கு வருவோம். மறுநாள் ராஜா காலையில் தனது மகள் கீர்த்திகாவை கடத்துவதற்காக ஆட்களை ரெடி செய்து கீர்த்திகா பள்ளிக்கு செல்லும் வழியில் திட்டம் திட்டினான் கடத்துவதற்காக. இங்க பார்ப்பா, உங்களை நம்பித்தான காரியத்துல இறங்கியிருக்கேன். என் மக இந்த வழியாத்தான் ஸ்கூலுக்கு வருவா. நீங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லி என் மகளை கொண்டுட்டு வர்றது உங்க பொறுப்பு. கொண்டுட்டு வந்த ஊருக்கு வெளியில இருக்கிற எனக்கு சொந்தமான ஒரு காலனி இருக்கு, அதுல தங்க வச்சிடுங்க. எந்த காரணத்தை கொண்டும் நான் தான் கடத்த சொன்னேன் என் மகளுக்கு தெரியக்கூடாது. சொதப்பிடாம கரெக்டா காரியத்தை முடிங்க. உங்களுக்கு வேணுங்கிற பணத்தை நான் தந்துடுறேன். என்னப்பா ராஜா நீ இப்படி சொல்லிட்ட? நான் இதை விட பெரிய பெரிய வீட்டுல உள்ள பசங்களெல்லாம் கிட்னாப் பண்ணியிருக்கேன். இதுவரையில எந்த செய்தியும் லீக் ஆனதில்ல. நான் கச்சிதமா காரியத்தை முடிச்சிட்டு உனக்கு ஃபோன் பண்றேன், அப்புறம் வந்தா போதும். மறுநாள் ரேகா தனது பிள்ளையை ஸ்கூலுக்கு அனுப்புவதற்காக தயாரானாள். பாவம், அவளுக்கு தெரியாது அவளது கணவன் ஊரில் பிள்ளையை கடத்துவதற்காக திட்டம் தீட்டியது.
ராகேஷ், பத்திரமா புள்ளைய கூட்டிட்டு போயிட்டு வாப்பா. எங்கேயே நிக்காம நேரா ஸ்கூலுக்கு போகணும். ஸ்கூல் விட்ட உடனே நேரா வீட்டுக்கு வந்துருன்னு. செல்லம், கரெக்டா கொடுத்த சாப்பாடை கரெக்டா சாப்பிட்டுன்னு. மிச்சம் வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. ஆண்டி நீங்க கவலைப்படாதீங்க ஆண்டி, நான் கீர்த்திகாவை நல்லபடியா கொண்டு போயிட்டு நல்லபடியா கூட்டிட்டு வந்துடுறேன்.
வீட்டிலிருந்து புறப்பட்டு சிறிது தூரம் நடந்து வந்தனர் ராகேஷும் கீர்த்திகாவும். அப்போது கீர்த்திகாவை கடத்துவதற்காக ராஜாவின் அடியாட்கள் காத்து கொண்டு நின்றனர். டே மச்சான், அந்த வராப்பற சின்ன புள்ள, அதுதான் ராஜாவோட மக கீர்த்திகா. போய் தாத்தாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருக்காருன்னு சொல்லி எப்படியாவது மனசை மாத்தி கூப்பிட்டுட்டு வந்துடுறா, சொதப்பிடாத. ஏமா கீர்த்திகா, உன்னை எங்க எல்லாம் தேடுறது? நீ இவ்வளோ நேரமா இங்க நடந்து வர? வா, நம்ம சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்.
ஏன் அங்கிள் என்ன ஏன் தேடுறீங்க? நான் உங்க கூட ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்? நீங்க யாரு?
அது ஒன்னும் இல்லை கீர்த்திகா, நானும் உங்க தாத்தாவும் ஃப்ரெண்டு வெளியூருக்கு போறதா சொல்லி உங்க தாத்தா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாங்க. அப்போ திடீர்னு பஸ் மோதி அங்கேயே விழுந்துட்டாங்க. நான் தான் அவங்கள அழைச்சிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தேன். ரொம்ப சீரியஸா இருக்கிறாங்க. உடனே உங்க அம்மாக்கு ஃபோன் அடிச்சு சொன்னேன். உங்க அம்மா தான் சொன்னாங்க, கீர்த்தியா ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கா, அவளையும் கூப்பிட்டுட்டு வாங்க, நான் இங்கிருந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறேன்னு சொன்னாங்க. அதுக்கு தாமா உன்னை கூப்பிட வந்தேன். வாமா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போ.
என்ன சொல்றீங்க? எங்க தாத்தா அடிபட்டாங்களா? எங்க தாத்தா காலையில ஊருக்கு போறேன்னு போனாங்களே. ராகேஷ், நீ ஸ்கூலுக்கு போ. எங்க தாத்தா பஸ்ல அடிபட்டாங்களா? நான் உடனே போய் பாக்கணும். என் தாத்தாண்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐயோ பாவம் அடிபட்டாங்க, நான் போறேன்.
கள்ளம் கபடம் இல்லாத அந்த பிஞ்சி குழந்தைக்கு தெரியவில்லை இவன் நம்மளை கடத்த வந்த அடியாள் என்று. தாத்தா மீது உள்ள பாசத்தில் அவனுடன் சென்று விட்டன. ஆனால் ரேகா தனது மகள் கீர்த்திகா ஸ்கூலில் இருந்து வருவதற்காக காத்து கொண்டு நின்றார். அவளுக்கு தெரியாது தனது மகள் கடத்தப்பட்டாள் என்று.
ராகேஷ், என்ன நீ மட்டும் ஸ்கூல்ல இருந்து வர? என் மக கீர்த்தியா எங்க? ஒன்னா தானே வருவீங்க எப்பவுமே. இப்போ என் மக எங்க? தாத்தா, நீங்க அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இல்லாம வீட்டுல இருக்கீங்க. உங்களை அடிபட்டுன்னு சொன்னாங்க. ராகேஷ், என்ன உளறுற? உனக்கு என்ன ஆச்சு? ஏன் எங்க அப்பாவை அடிபட்டுட்டேன்னு சொல்ற? இங்க என் மக கீர்த்தியா எங்க? ஆண்டி, காலையில ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு அங்கிள் வந்தாங்க. அங்கிள் கீர்த்திகா கிட்ட உங்க தாத்தா பஸ்ல அடிபட்டு ரொம்ப சீரியஸான முறையில ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கிறாங்க, உங்க அம்மா தான் உன்னை அழைச்சிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு வர சொன்னாங்கன்னு சொல்லி கீர்த்திகாவை காலையிலேயே கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க. கீர்த்தியாவும் அழுதுகிட்டே போயிடுச்சு. ஆனா இங்க வந்து பார்த்தா தாத்தா நல்லா இருக்கிறாங்க. தாத்தா இப்ப அடிபடலையா பஸ்ல? ராகேஷ், என்னப்பா சொல்ற நீனு? என்னப்பா சொல்ற? எனக்கு தலையெல்லாம் சுத்துது. என் புள்ள எங்க போச்சு?
ஏன்பா ராகேஷ், நீ தானப்பா என் பேத்தியை அழைச்சிட்டு போவா அழைச்சிட்டு வருவா, உன்னை நம்பி தானப்பா அனுப்பி வச்சிச்சி. இப்ப என் பேத்தியை எவன் தூக்கிட்டு போனான்னு தெரியலையே. நான் அடிப்பட்டதை கேள்விப்பட்டவனே என் பேத்தி அவன் கூடவே போயிடுச்சே.
அம்மாடி கீர்த்தியா, எங்கம்மா இருக்கிற? என் செல்லம் வந்துடுமா? உன்னை தேடி தேடி என்னால ஓட முடியலம்மா. என் செல்லம் எங்க போச்சுன்னு தெரியலையே. அம்மாடி கீர்த்தியா, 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 எங்கம்மா இருக்க நீனே? வந்துடுமா கீர்த்தியா?
பிள்ளையை காணும் எனும் பெற்ற தாயின் பாசம் சொல்ல முடியாத சோகம். மகளை தேடி தேடி ஒரு கட்டத்தில் ரேகா கீழே விழுந்து அடிபட்டார். அம்மாடி கீர்த்தியா, எங்கம்மா அடக்குறா? உன்னை எங்கெல்லாமா தேடி அலையிறது, எங்க போச்சுன்னு தெரியலையே. கீர்த்திகா, கீர்த்திகா. ஹலோ, யார் சார் பேசுறது? என்ன சொல்றீங்க? என் மா கீழே விழுந்து அடிபட்டுடுச்சு, ஹாஸ்பிட்டல்ல செத்துருக்கா. எந்த ஆஸ்பத்திரி சார்? இந்த உடனே நான் கிளம்பி வரேன் சார். கஷ்டத்துக்கு மேல கஷ்டமா இருக்கே. ஒரு பக்கம் பேத்தியை காணவில்லை என்ற தவிப்பும், மறுபக்கம் தனது மகள் கீழே விழுந்து அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கிறார் என்ற வருத்தமும் சண்முகத்தை வாட்டாய் வாட்டியது.
ரொம்ப பயந்துகிட்டு இருந்தீங்களே, நீங்க சொன்ன மாதிரி உங்க மக கீர்த்திகாவை கடத்திக்கிட்டு வந்து இந்த ரூம் உள்ளதான் வச்சிருக்கிறோம். தாத்தா அடிபட்டதுன்னு கேட்ட உடனே ரொம்ப தவிச்சு போயிடுச்சு புள்ள. ஒரு ஜூஸ்ல மயக்க மருந்தை கலந்தே கொடுத்து படுக்க வச்சிருக்கேன். இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல புரிய முடிச்சிட்டீங்களா? யாரும் பார்க்கல. எந்த காரணத்தை கொண்டோ ஏன் பேர் வெளில வந்துடக்கூடாது. உனக்கு வேண்டிய பணத்தை நான் நாளைக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். நீ இப்போ போ, புள்ளைய நான் பாத்துக்கிறேன். நீங்க சொன்ன மாதிரி நான் காரியத்தை கச்சிதமா முடிச்சிட்டேன். பணம் தரேன்னு சொல்லி ஏமாத்திடாதீங்க. நான் போயிட்டு வரேன். ஹலோ ஹேமா, நான் ராஜா பேசுறேன். பேசுறது கேக்குதா?
என்ன ராஜா சொல்லு ராஜா, திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கிற?
நான் என் மக கீர்த்திகாவை கடத்திட்டேன். கடத்திட்டு வந்து எனக்கு சொந்தமான இடத்துல வச்சிருக்கிறேன். எனக்கு சொத்து கூடிய சீக்கிரம் கைக்கு வந்துடும்.
என்ன சொல்ற? உன் மகளை கடத்திட்டியா? முன்னாடி உன் மனைவியும் குழந்தையும் ஆக்சிடென்ட் பண்ணி கொல்ல போறேன்டா, இப்ப என்னண்டா மகளை மட்டும் கடத்திருக்கங்கிற என்ன பிளான் உனக்கு?
அது ஒன்றும் இல்லை ஹேமா, நீ சொன்னதை நான் யோசனை பண்ணி பார்த்தேன். எனக்கு ஒரு வேற ஐடியா ஒன்று தோன்றுச்சு. நாம இதெல்லாம் நேர்ல பேசக்கூடாது. நீ உடனே கிளம்பி இங்க வா, நான் உன்கிட்ட எல்லாம் நேரடியாவே சொல்றேன்.
இப்ப என்ன ஏன் கிளம்பி வர சொல்ற? எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? சரி சரி நான் வரேன்.
டாக்டர் சார், என் மகளுக்கு இப்ப எப்படி இருக்கு டாக்டர் சார்? ஒன்னும் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லையே. இல்ல பெரியவரே, அப்படிலாம் ஒன்றும் இல்ல, பயப்படாதீங்க பயப்படாதீங்க. என்ன ரொம்ப மகன் ரொம்ப பயந்து போய் கிடக்குறாங்க. அவங்களுக்கு தலையில லேசான வீக்கமா கீழே விழுந்ததுல அது சீக்கிரம் குணமாயிடும். ஆனா மனசுல ஒரு பெரிய பாதிப்பு இருக்கு. அவங்களுடைய மகளை காணுன்னு சொல்லி ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அவங்க மக கிடைச்சாங்களா? இல்ல டாக்டர் சார், நானும் தேடாத இடம் இல்லை, பார்க்காத இடம் இல்லை. என் சொந்தக்காரங்க வீடு, என் ஃப்ரெண்டு வீடு, எல்லா வீட்டையும் தேடி பார்த்துட்டேன். ஸ்கூல்ல உள்ள பிள்ளைங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். யாரும் பார்க்கல பார்க்கலன்னு சொல்றாங்க. எப்படியாவது என் பேத்தி கிடைச்சேன்னு டாக்டர் சார். அப்போதான் எனக்கு என் மகளுக்கு நிம்மதி. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் டாக்டர் சார்.
அப்பா என்னப்பா ஆச்சு? எனக்கு காயம் பெருசு இல்லப்பா, அந்த கீழே வந்ததெல்லாம் பெருசு பண்ணாதீங்கப்பா. என் மகன் எனக்கு வேணும்ப்பா, என் மகன் எனக்கு வேணும்ப்பா.
தனது மகளின் அழுக்குரல் கேட்க முடியாமல் மாணிக்கமும் அவரது மகளும் போலீசிடம் புகார் செய்துவிடலாம் என்று முடிவெடுத்தனர். ரேகா சிறு காயத்துடன் ஹாஸ்பிட்டலை விட்டு மகளை அழைத்து சென்றார் மாணிக்கம்.
ராஜா என்ன விஷயம்? என்னையே உடனே கிளம்பி இங்க வர சொன்ன? உன் மகளை கடத்தி வச்சிருக்கிறதா சொன்னியே, என்னத்துக்கு?
ஹேமா, மெல்ல மெல்ல நீ வந்த ஹேமா. நீ எனக்கு ஐடியா கொடுத்த உடனே என் மனைவிய குழந்தைய கொன்னுலான்னு தான் வந்தேன். பாவம் என் மக குழந்தை பிள்ளை, இருந்தாலும் எனக்கு பொருந்தவளாயிடுச்சே, எப்படி கொள்றது? அதுக்குத்தான் வேற ஒரு ஐடியா வந்துச்சு சொத்தை வாங்குறதுக்கு. என் மகளை நான் கடத்தினேன்.
உன் மகன் மேல உனக்கு இவ்வளவு பாசமா இருந்தா நீ ஏன் இப்படிலாம் பண்றதுக்கு ஒத்துக்கிற? பேசாம சொத்தை மறந்துட வேண்டியதானே? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அப்படி இல்ல ஹேமா, ஏதாவது ஒரு பிரச்சனையில நாளைக்கே நான் மாட்டிக்கிட்டாக்கா கொலை பண்ணது பெரிய குற்றமா போயிடும். அதனால தான் இப்ப என் பிள்ளைய கடத்திருக்கேன். என் புள்ளண்டா என் பொண்டாட்டிக்கு ரொம்ப உயிர், பிள்ளைக்காக என்ன வேண்டாலும் செய்வா. அதனால தான் நான் பிள்ளைய கடத்தினேன். இப்ப நான் சும்மா அவளை போய் பார்ப்பேன், என் பிள்ளைய காணுன்னு சொல்லுவா. அப்ப நான் அவளை கண்ணா பின்னான்னு திட்டுவேன், சொத்துக்காக என் புள்ளைய தொலைச்சிட்டியேன்னு சொல்லி. அவ கூட சேர்ந்து நானும் நல்லவன் மாதிரி நடிச்சு என் புள்ளைய தேடுவேன். அப்போ ஒரு ஆளு மூலியமா அவளுக்கு ஃபோன் பண்ணி உனக்கு உன் புள்ள வேணுண்டாக்கா 2 கோடி ரூபா பணம் ரெடி பண்ணிட்டு வான்னு சொல்ல சொல்லுவேன். அவள்கிட்ட அவ்வளவு பணம் ஏது?
அப்ப நான் அவ கூடவே இருந்து ஒரு ஐடியா கொடுப்பேன். அதான் என் அப்பா பேர்ல உள்ள சொத்தெல்லாம் உன் பேர்ல எழுதி வச்சார்ல, அதை வித்து அந்த பணத்தை நம்ம கொடுத்துருவோம். புள்ளைய விட பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்லி அவ மண்டைய கழுவுவ. கண்டிப்பா புள்ளைக்காக என்ன வேண்டாலும் செய்வா. அவ சொத்தை விப்பா, பணத்தை கொண்டுட்டு வந்து கேட்கிற ஆள்கிட்ட கொடுப்பா, அவன்கிட்ட நான் வாங்கிக்கிறேன். இதான் நம்ம ஐடியா. அந்த பணம் நமக்கு கிடைச்ச பிறகு குழந்தை பேருல உள்ள சொத்தை எப்படி வாங்கணுன்ற ஒரு பிளான் பண்ணுவோம். இந்த விஷயம் நாளைக்கு வெளியில தெரிஞ்ச எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏண்டா என் மகளைத்தான் நான் கொண்டு போய் வச்சு திரும்பி ஒப்படைக்க போறேன். சொத்தும் எங்க அப்பா சொத்து தான்.
சரி, நீ சொல்ற ஐடியாவும் நல்ல ஐடியா தான். கொலையை விட இது பெரிய குற்றம் இல்ல. இப்ப இதுல நான் என்ன பண்ணணும்? இதுல என்ன எதுக்கு இங்க வர சொன்ன?
ஏன்னா இல்ல ஹேமா, நான் கடத்தி வச்சிருக்கிற புள்ளைய வந்து நீ கொஞ்ச நாளைக்கு பாத்துக்க. அவள்கிட்ட சொத்தெல்லாம் வித்து பணத்தை நான் கையில வாங்கின பிறகு புள்ளி அழைச்சிட்டு வந்து ஒப்படைப்போம். அது வரல அந்த புள்ளைய நீ பத்திரமா பாத்துக்க.
என்ன சொல்ற? குழந்தைய நான் பாத்துக்கணுமா? நீ நல்லவன் மாதிரி பேர் எடுத்துட்டு கடைசியில என்ன வம்புல மாட்டி விட்டுற மாட்டியே.
ஹேமா, என்ன ஹேமா அப்படி சொல்லிட்ட நீனு? நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்றதுக்காகத்தான் நம்ம ஹேமா நான் புள்ளைய கடத்திருக்கிறேன். நீ இந்த மாதிரிலாம் பேசலாமா? வேற வழி இல்லை ஹேமா. நீ கொஞ்ச நாளைக்கு மட்டும் புள்ளைய பாத்துக்க, பிறகு நான் அழைச்சிக்கிறேன்.
சரி சரி, நல்லபடியா முடிச்சிட்டு சீக்கிரம் வந்து குழந்தைய அழைச்சிட்டு போயிடு. எனக்கு குழந்தையெல்லாம் எப்படி பாக்குன்னு தெரியாது. அதுலயே உன் மக ரொம்ப வாழு.
ராஜாவின் தந்திரத்தை புரிஞ்சிக் கொண்ட ஹேமா பயந்த சுபாவத்துடன் கீர்த்திகாவை தன்னுடன் அழைத்து செல்ல ஒப்புக்கொண்டாய். ஆனால் கீர்த்திகா சிறு குழந்தையாக இருந்தாலும் பெரும் புத்திசாலியாகவும் ஹேமாவை திணறடித்தான்.
அம்மா, என் தாத்தா அடிபட்டதா சொல்லி என்னை அழைச்சிக்கிட்டு போனாங்க. நான் எப்படி இங்க இருக்கிறேன்? நீங்கெல்லாம் யாரு? எங்க அம்மா தாத்தாலாம் எங்க? இது யாரு ஊடுது? கீர்த்திகா, இனிமேல் அம்மா தாத்தாலாம் வரமாட்டாங்க. இங்கதான் நான் இருக்குன்னு. உனக்கு என்னென்ன வேணுமோ என்கிட்ட கேளு, நான் தரேன். சமத்தா இருக்குன்னு. எந்த செயலும் பண்ணக்கூடாது. ஏன் என் அம்மா தாத்தாலாம் எங்க? ஏன் என் அம்மா வர மாட்டாங்க? என் அம்மா வராதட்டி எனக்கு யாரு சோறு ஊட்டுவா? யார் ட்ரெஸ் எல்லாம் பண்ணுவா? நான் எங்க அம்மா கிட்ட போறேன், என்னை அழைச்சிட்டு போங்க. கீர்த்திகா, அப்படிலாம் பேசக்கூடாது. இனிமேல் நான் தான் உனக்கு சோறு ஊட்டுவேன், ட்ரெஸ் மாத்துவேன். உனக்கு என்ன வேணாலும் என்கிட்ட தான் கேட்கணும், அம்மாவை கேட்கக்கூடாது. அம்மாவை கொஞ்ச நாள் கழிச்சு போய் பார்க்கலாம். எனக்கு எங்க அம்மா தான் சோறு ஊட்டுவாங்க. எங்க அம்மா இல்லாதட்டி ஸ்கூல்ல ஆயா சோறு ஊட்டுவாங்க. அப்ப நீ எனக்கு ஆயாவா? சனியா சரி, என்ன பேச்சு பேசுற? ஆமா ஆமா, நான் உன் ஆயா தான். இனிமேல் நான் தான் சோறு ஊட்டுவேன். ஒழுங்கா சேல் பண்ணாம வீட்டுல ஏறி.
ஏமா பிரியா, உனக்கே உடம்பு சரியில்லை, இப்படி சாப்பிடாம பச்சை தண்ணி குளிக்காம அப்படி உட்காந்துருக்கியம்மா. உடம்பு என்னத்துக்குமா ஆகுறது? டாக்டர் சொன்னதை மறந்துட்டியாமா?
அப்பா, என்னப்பா பண்றது? என் புள்ளைய பார்க்காம எனக்கு தண்ணி சோறு இறங்க மாட்டேங்குதுப்பா.
நம்ம கீர்த்திய கிடைச்சிடுவாமா? அம்மா, இதுக்கு மேல நம்ம பொறுக்க கூடாதுமா. நாம போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோமா. அவங்க ஏதாவது பேப்பர்ல ஏதாவது விளம்பரம் பண்ணி கண்டிப்பா நம்ம கீர்த்திகாவை கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்கம்மா. அதுக்காக நீ இப்பயே உட்கார்ந்துருக்கிறாத, நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம், கிளம்புமா.
இங்க பாரு கீர்த்தியா, நான் சொல்றது கேட்காட்டி அடி வாங்குவ நீனு.
நான் அம்மா கிட்ட போறேன், என்ன கூட்டிட்டு போய். நான் அம்மா கிட்ட போறேன், என்ன கூட்டிட்டு போ.
நீ வரவ ரொம்ப துமுறு வச்சாலேற.
வேணா வேணா, நீ எனக்கு அம்மா இல்ல, உன்னை எனக்கு பிடிக்கல,
உங்க அம்மாவை பார்க்க முடியாதுன்னு சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன்.
உனக்கு வேணுங்கிறலாம் வாங்கி தரமா, அப்புறம் என்ன? கட்டி எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடு, இல்லைன்னா அம்மா கிட்ட போறேன்னு அழுவேன். சனிய சனிய அழுதே காரியத்தை சாதிக்குதே. ஐஸ்கிரீமுக்காக எவ்வளவு பெரிய ஐடியாவை பாரு. இவன் வேற புள்ளியில மட்டும் ஒப்படைச்சிட்டு எங்க போனான்னு தெரியல. இந்த சனியனை வச்சுக்கிட்டு நம்மளால மாரடிக்க முடியலையே. சரி என்ன பண்றது, வசதியா வாழுனா கொஞ்சம் சமாளிச்சு தான் போகணும்.
என்ன ராஜா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன் புள்ளைய காணுண்டு உன் பொண்டாட்டியோ உன் மாமனார தேடு தேடுன்னு தேடுதுவோ. உன் புள்ள கிடைச்சிச்சா இல்லையா? ஆமாடி, வீட்டை மனசு சரியில்லை. என் புள்ளைய காணுன்ட்டு ரொம்ப நாளா கவலையாவே இருக்கிறேன். என் மகா கீர்த்தியா எங்க போச்சுன்னு தெரியல. அம்மா, உன் மாமனாரை நான் காலையில பார்த்தேன். இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் பண்ண போறதா சொன்னாரு. புகார் கொடுத்தாரா இல்லையா? என்னடி விட்டு சொல்ற? என் மாமனாரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறான்டாரா? ஆமா ஆமா, நான் மறந்து போயிட்டேன். நான் என் மாமனாரை போய் பார்த்துட்டு வரேன். என் ஒய்ஃப் ரொம்ப கவலையா இருக்கிறா. ராஜாவின் நண்பர் உனது மாமனார் போலீஸ் ஸ்டேஷன் போவதாக இருந்ததை கூறியவுடன் ராஜா அதிர்ந்து போனான். அவர்கள் போலீஸில் போறதற்குள்ள எப்படியா தடுத்துவிட வேண்டும் என்று முடிவு செய்தான்.
உனக்கு என்ன பைத்தியமா? என்ன வீட்டுல உள்ள ஜாமான்லாம் களைச்சி போட்டு வச்சிருக்கிற? உன்னை எப்படித்தான் சமாளிச்சாகன்னு தெரியலையே. வீட்டுல உன்னை அடிக்காம வளர்த்தது பெரிய தப்பா படுச்சு. இவளை இப்படியே விட்டா சரியா வராது. இது பெரிய சைத்தானா இருக்கு. உடனே நம்ம ராஜாக்கு போன் அடிச்சு இவளை கூட்டிட்டு போய் சொல்லிருந்தேன். இல்லைன்னாக்கா நம்மள உளுந்து இருக்க விட மாட்டான்.
கீர்த்திகா செய்யும் சேட்டையால் ஹேமாவை சமாளிக்க முடியவில்லை. கீர்த்திகாவை சமாளிக்க முடியாமல் ஹேமா திணறி போனாள். இவ ஹேமா வேற ஏன் கால் பண்ற? நம்ம பொண்டாட்டி போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்குள்ள அவளை தடுக்குன்னு. ஹேமாட்ட அப்புறம் பேசிக்குவோம். ராஜா போட்ட திட்டம் தோல்வியடைந்தன. எதிர்பாராத விதமாக ஒரு காரில் அடிபட்டான் ராஜா. போலீசிடம் தனது மகளை பற்றி ரேகாவும் மாணிக்கமும் புகார் செய்தனர். ஏன் பெரியவரே, உங்க பேத்தி காணா போய் 2 நாள் ஆயிருக்கு, இப்பதான் புகார் கொடுக்க வந்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாம புள்ளையோட அப்பா வந்து சொத்துக்காக சண்டை போட்டுட்டு இப்ப உங்க மக கூட சேர்ந்து வாழலன்னு சொல்றீங்க. அப்படி சொத்துக்காக சண்டை போட்டுட்டு போனவரு ஏன் அதே சொத்துக்காக தன் மகளையே கிடைச்சிருக்க கூடாது? நாம முதல்ல விசாரிக்க வேண்டியது உங்க மருமகனை தான். ஏ இன்ஸ்பெக்டர் சார், சொத்துக்காக தம் மகளையே யாராவது கடத்துவாங்களா சார்? அது எப்படி சார் சாத்தியமாகும்? என்னால நம்பவும் முடியலையே சார். பெரியவரே, என்ன சொல்றீங்க? சொத்துக்காக அண்ணன் தம்பி அடிச்சிக்கிறது, அம்மா பிள்ளைங்க அடிச்சிக்கிறது, ஏன் கொலை கூட பண்றதுலாம் சர்வசாதாரணமா நடக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு பேர்ல அவருக்கு சேர வேண்டிய சொத்தை உங்க மக பேர்லயும் பேத்தி பேர்லயும் அவர் அப்பா எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாருன்னா கண்டிப்பா பிள்ளைய அவர் தான் கடத்திருக்குன்னு. நம்ம அவர்கிட்ட இருந்து விசாரணையை ஆரம்பிப்போம்.
ஐயோ தூங்க விடலா, என்ன படுத்துறானே, என்னால தாங்க முடியலையே. இவனை எப்படி வச்சு சமாளிப்பேன்? தூங்க விடலா, என்ன படுத்துறானே, என்னால தாங்க முடியலையே. இவனை எப்படி வச்சு சமாளிப்பேன்? கொஞ்சம் கூட தூங்க முடியலையேடா உன்னால. ஏன்டா இப்படி என்ன பாடா படுத்துற? நீ கக்கா போறதுக்கு வேற நேரம் காலம் கிடையாதா? சனியன சனியன.
ஹேமாவின் நண்பன் இரவில் ஹேமா வீட்டிற்கு வந்து அவளை அதிர்ச்சியடைய செய்தான்.
ஏண்டா சோமா, அவத்தான் என்ன தூங்க விடாம பாடா படுத்துறா. நீ என்ன அந்த ராத்திரில இருந்துகிட்டு என்ன கூப்பிட்டுட்டு இருக்க? என்னடா விஷயம்?
ஹேமா, என்ன ஹேமா, நீ எவ்வளவு சீரியஸான விஷயம் கொண்டு வந்திருக்கிற, நீ இவ்வளவு அசால்ட்டா படுத்து தூங்க வரலன்னு புலம்பிக்கிட்டு இருக்க. உனது செய்தி தெரியுமா? ராஜா ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப சீரியஸான நிலைமையில ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறானா. அது மட்டும் இல்லாம ராஜாவோட மனைவியும் அவரோட அப்பாவும் போலீஸ் ஸ்டேஷன்ல வேற புள்ளைய காணுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாங்களா. இப்ப நீ என்ன பண்ண போற?
என்னடா சொல்ற? உண்மையதான் சொல்றியா? ராஜா ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருக்கிறானா? ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. அவனோட புள்ளை வேற கடத்திட்டு வந்து என்கிட்ட ஒப்படைச்சிருக்கானே. அவனோட குழந்தைய சரியான வாளா இருக்கு. என்ன வேற நல்லா பார்த்து பழகிடுச்சு. நாளைக்கு வெளியில போய் என்ன காமிச்சு கொடுத்துடாம அவன் தப்பிச்சிடுவான். அவன் எதுலயுமே சம்மந்தப்படல யாருக்குன்னு தெரியாது. கடைசியில நான் தான் மாட்டிக்கிட்டு முடிப்பேன்னு. சோமு, வேற வழி இல்ல. இந்த புள்ளி நம்ம உயிரோட விடக்கூடாது. இது உயிரோட வெளில போனாக்கா நாளைக்கு நான் மாட்டிக்குவேன். அவ சீரியஸா நிலைமையில பொழைப்பானோ பொழைக்க மாட்டானோ. இதுக்கு நான் ஒரு வழி பண்றேன்.
ஹேமா கீர்த்திகாவை கொல்வதற்காக டெலிபோன் மூலம் ஆட்களை ரெடி செய்தார். இந்த செய்தியை தூங்குவது போல் நடித்துக் கொண்டு கேட்டுக்கொண்டிருந்த கீர்த்திகா அதிர்ச்சியடைந்தார். கீர்த்திகா எப்படி தப்பித்தால், ராஜாவிற்கு என்னவாயிற்று, ஹேமா கைது செய்யப்பட்டாரா என்பதை அடுத்த தொடரில் காண்போம்.